திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நற்சிந்தனைகளோடு, அதாவது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமாகிய பொக்கிஷத்தை நீங்கள் காலையிலே ஓதி நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து வாழ்வீர்கள். நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருப்புறவம் என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்கின்றோம். மனம் மொழி மெய்களாலே வணங்கி தொடங்குகிறேன். இந்த மூன்றாம் திருமுறையில் 84வது பதிகம் திருப்புறவம். இந்த பாடலில் நான்காவது பாடலை பெருமானிடத்திலே முன்னிலைப்படுத்துதல் வேண்டும். பாடலை காண்போம். மாதவமுடே மறையவன் உயிர்கொள, மாதவமுடை மறையவன் உரை உயிர்கொள வரும் மரளியை மேதகு திருவடி இறையுற உயிரது விலையின சாதக உருவியல் கானிடை உமை வேறு வெறுவுற போதகம் உரிய தன்மருவினர் உரைபதி புறவமே.
மாதவம்னு பெரிய தவம். அந்த பெரிய தவத்தை உடையவன் யாரு? மறையவன் மார்க்கண்டேயன். அந்த மார்க்கண்டேயனுடைய உயிரை கவர வந்த யமன் காலன், அந்த காலனை தன் பெருமை பொருந்தியே திருவடி சற்றே பொருந்திய மாத்திரம், சற்றே பொருந்திய மாத்திரத்திலே அவனது உயிரானது விலகும்படி செய்தவர் நம்பெருமான் சிவபெருமான். பூதகணங்கள் எல்லாம் உலவுகின்ற காற்றிலே உமாதேவி அஞ்சும்படியாக வந்த யானையினுடைய தோலை உரித்து போர்த்தி அருளியவன் நம்பெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகின்ற இடம் எது தெரியுமா? அதுதான் திருப்புறவம். திருப்புறவம் என்னும் சீர்காழி திருத்தலம். மறையவன் மறையவன் யாரு? மார்க்கண்டேயர் தான் மறையவன்கிறார். அவர் பாருங்க, வேதம் மாதவமுடைய மறையவன். அந்த வேதத்தை எல்லாம் முழுமையாக உணர்ந்தவன் மார்க்கண்டேயன். மேதகுன்னா மேன்மை மிக்க சிறந்தன்னு அர்த்தம். திருவடி, பெருமானுடைய திருவடி. இறை உரை சற்றே பொருந்திருச்சு, அவ்வளோதான். சற்றே பொருந்திய மாத்திரத்திலேயே உயிர் போயிடுச்சு. யாருக்கு? யமன். கானிடை, கான் என்பது காடு, கானிடை என்பது காற்றிலே, அதாவது உமாதேவி அஞ்சும்படியாக, அதான் பூதாகிருதின்னு வேறு இருக்கு, சாதக உரு. உமாதேவி அஞ்சும்படியாக யானை தோலை உரித்தவர். அதல்ல தோல் மறுவினர், மறுவுதல், போர்த்தி கொள்ளுதல். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, பெருமானிடத்தில் இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பாடி மகிழ்விப்போம். மாதவம் உடை மறையவன் உயிர் கொள வரும் மரளியை மேதகு திருவடி இறை உற உயிரது விலகினார். சாதக உருவியல் கானிடை உமை வெறு உற உரு வெறு உற வரு போதகம் உரியதன் மறுவினர் உரைபதி புறவமே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்றே இப்போதே திருப்புறவம் செல்வோம். அங்கு பேராற்றல் மிக்க பெருமான் பேரருள் புரிந்து கொண்டிருக்கிறார். நாமும் சென்று அந்த பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.